ஆண்டவன் பகவானுக்கு பின்னாலே யார் யாரெல்லாம் ஓடி வருகிறார்கள் அண்ணா?
என்ன என்ன யார் யாரெல்லாம்?
வானவரும் ஓடினார், மறையவரும் ஓடினார். வானவரும் ஓடினார், மறையவரும் ஓடினார்.
வானவேறு ஓடினார், வேறு ஓடினார்,
வானவரும் ஓடினார், தவமுனிவரும் ஓடினார்.
வானவேறு ஓடினார், வேறு ஓடினார்,
இந்திரனும் ஓடினார், சந்திரனும் ஓடினார்.
இந்திரர் ஓடினார், சந்திரர் ஓடினார்,
ஓடியா சூரியனும் ஓடினார், சொக்கேசன் ஓடினார்.
சூரியர் ஓடினார், சொக்கேசர் ஓடினார்,
மூவர்களும் ஓடினார், முனிவர்களும் ஓடினார்.
மூவர்கள் ஓடினார், முனிவர்கள் ஓடினார்,
30 முக்கோடி தேவர்களும் ஓடினார்.
30 முக்கோடி தேவர்கள் ஓடினார்,
நாரதரும் ஓடினார், நல்முனிவரும் ஓடினார்.
நாரதர் ஓடினார், முனிவர் ஓடினார்,
48,000 கோடி ரிஷிகள் ஓடினார்.
48,000 கோடி ரிஷிகள் ஓடினார்,
கௌதமரும் ஓடினார், கலை கோட்டார் ஓடினார்.
கௌதமர் ஓடினார், கலை கோட்டு ஓடினார்,
கௌதமரும் ஓடினார், கலை கோட்டார் ஓடினார்.
கௌதமர் ஓடினார், கலை கோட்டு ஓடினார்,
மயிலேறி வாகனத்தில் சுப்பிரமணியன் ஓடினார்.
மயிலேறி வாகனத்தில் சுப்பிரமணியம் ஓடினார்,
மயிலேறி வாகனத்தில் சுப்பிரமணியன் ஓடினார்.
மயிலேறி வாகனத்தில் சுப்பிரமணியம் ஓடினார்,
எருமகிடா வாகனத்தில் யமதருமன் ஓடினார்.
எருமகிடா வாகனத்தில் யமதருமன் ஓடினார்,
காக்கா வாகனத்தில் சனி பகவான் ஓடினார்.
காக்கா வாகனத்தில் சனி பகவான் ஓடினார்,
பச்சை கிளி வாகனத்தில் மன்மதனும் ஓடினார்.
வாகனத்தில் மன்மதன் ஓடினார்,
ஆட்டுக்கீடா வாகனத்தில் அக்கினி ஓடியா.
ஆட்டுக்கிடா வாகனத்தில் அக்கிதே ஓடினார்,
அன்னபட்சி வாகனத்தில் அழகு பிரம்மா ஓடினார்.
அன்னபட்சி வாகனத்தில்
இப்படி எல்லோருமே ஓடினார் ஈசனுக்கு பின்னாலே.
ஓடினார் ஈசனுக்கு பின்னாலே.
அப்போ தேவாதி தேவரெல்லாம் தட்சிணாமூர்த்தி இடமதிலை. ஆண்டவனே பகவானே, அது என்ன அலங்கோலம்?
பகவானே அது என்ன அலங்கோலம்?
அதை சொல்ல நேரமில்லை அண்ணாவார வல்லரக்க.
அதை சொல்ல நேரமில்லை அண்ணாவார வல்லாரக்க.
ஈஸ்வரனை இறையோனை, இது என்ன அலங்கோலம்?
ஈஸ்வரனை இறையோனே இது என்ன அலங்கோலம்?
இதை சொல்ல நேரமில்லை இன்னாவார வல்லரக்க.
இதை சொல்ல நேரமில்லை இன்னாவார வல்லாரக்க.
நீங்க வந்தாலும் வந்திடுங்கோ, வராவிட்டால் இருந்திடுங்கோ என்று சொல்லி சிவபெருமான் வேகமாக ஓடும் போது
என்று சொல்லி பெருமாள் வேகமாக ஓடும் போது
அங்க மூத்த மகள் ஆதிமூலோ
ஆதி போலோ ஆதி போலோ
ஆதிமூலோ முக்கண வழிமறைத்தார்.
மூத்த மகனாகிய ஆதிமூல கணபதி முக்கண்ணன் பகவானை வழிமறித்து என்ன சொல்லுகிறார் அண்ணா? அம்மையப்பா பகவானே, அம்மையப்பா பகவான், அரக்கனுக்கு வரங்கொடுத்து அம்மையப்பா ஓடலா, அப்பா உங்களுக்கு பின்னா, உங்களுக்கு பின்னா என்னால் ஓடி வர முடியலையே. அப்பா காலோதான் கட்ட காலு, கையோதான் குட்ட கை, ஆணை போல் முகமிருக்கு, பெரிய பானை போல வயறு இருக்கு, என்னுடைய வாகனமோ திருட்டாளி வாகனந்தான், என்னுடைய வாகனத்தை எட்டி வா என்று சொன்னா அப்பா எள்ளு பொறி கேக்குதப்பா, அவசரமா போக சொன்னா அப்பா அவசரமா போக ஐயா அவள் கடலை, அப்பா அவள் கடலை.
ஹலோ, வானவேடிக்கை
அவருடைய வாகனம் விரட்டாளி வாகனத்தை நினைச்சு ஏன் இப்படி புலம்பி தவிக்கிற?
கஷ்டப்படாதப்பா.
அதானே அப்பா, அந்த விரட்டாளி வாகனம் இருக்கு, அந்த விரட்டாளி வாகனத்தை அவசரமா போக சொன்னா அவள் கடலை கேட்கிறது, வேகமா போக சொன்னா வேர்க்கடலை கேட்க.
ஆமா உண்மைதான். இருக்க அவள் கடலை கேக்கு கேக்கு
மானம் கெட்ட விரட்டாளி மாவூருன்னை கேட்குதை அப்பா, எண்ணம் கெட்ட விரட்டாளி எள்ளூர் கேட்கிறது.
கேக்குதப்பா கேக்குதப்பா.
அப்பா அத்தனையும் கொடுத்து விரட்டாளி காதை பிடிச்சு கரகரன்னு இழுத்துட்டு வந்தோம்னு சொன்னா, விரட்டாளிக்கு மேலே ஏறினா உட்கார்ந்தேன்னு சொன்னா பார்த்தவர்களெல்லாம் ஏளனமா பேசுறாங்க.
எப்போ எப்போ எப்பா என்ன பேசுறாங்கப்பா?
என்ன பேசுறாங்க?
என்ன என்ன எதுக்கு
என்ன சொல்றாங்க.
அதனாலே அப்பா ஒன்னை என் உருவத்தை மாத்துங்க, இல்லை எனக்கு கொடுத்த வாகனத்தை மாத்துங்க,
என்ன மாத்துங்க, ஏதாவது ஒண்ணு செய்யுங்க, எனக்கு ரொம்ப மூச்சு முட்டுது.
அது ரெண்டுமே முடியாது.
முடியாதா?
ஏன் தெரியுமா?
எதுக்கு?
உன்னுடைய வாகனம் விருட்சாலைக்கு மூசிகா வாகனம் என்று ஒரு பெயர் உண்டு.
எனக்கு அதுக்கு ஒரு பெயர் உண்டு.
அது எந்த இடத்துல மூச்சு விடுகிறதோ பூமி கபாலமாக வெடிக்கும்.
டமார்னு வெடிக்கும்.
உடனே நீ பூலோகம் சென்று மூளை முடக்கிகளில் இருக்காமல் சந்திக்கு சந்தி சந்தி விநாயக பெருமானாக போயிரு.
போதும். ஆமா ஆமா.
அப்படி இருந்தேன்னு சொன்னா நானும் உன் தாய் பார்வதி உனக்கு வேம்பும் அரசுமாகவே முளைத்து துணையாக நிற்போம்.
என்ன இருப்போம் அப்பா.
போதுமா?
போதாது அப்பா, எனக்கு மாமா அத்தை வருவாங்களா?
உங்க மாமா ஆழ மரமாக இருப்பார், அத்தை ஆழ மரத்திலே விழுதாக இருப்பார்.
சரி, அப்புறம் வெயில் நேரத்துல தொங்கி விளையாடுவேன்.
அத்தையா
ஆமா, அதுக்கு என்ன, அத்தை தானே, மருமகன் தானே.
சரிதான்.
சரி அப்பா, எனக்கு கொழுந்தா வருவாளா?
ஆழம் பலமாக இருப்பார், ஆழம்பழத்திலே விதையாக இருப்பார்.
என் மைத்துனர் ஏப்பா குரு குரு நல்லா இருப்பாரு.
சரியா?
ஆமா, ஏன் பிடிச்சோம் பிடிச்சோம், அப்புறம் அவரு வேணுமில்ல.
பிடிக்காதா உனக்கு? ஆதிமூல கணபதிக்கு வரத்தை கொடுத்து அனுப்பிவிட்டு ஆண்டவனாகி சிவபெருமான் எப்படி ஓடி வருகிறார்னா, எட்டோடு எட்டு நாளா நெட்டோட்டம் ஓடினார்.
ஆமா, எப்படி எப்படி
எட்டோடு எட்டு நாளா நெட்டோட்டம் ஓடினார். அமரர் தேவர் முனிவர் எல்லாம் அரணார் பின்னால் ஓடினார். ஆருணியா வடமதிலை அரணார் ஓடி வாரார். ஓடி வந்த தேவர்களை ஒற்றுமையை வரவழைத்து அழைத்து வந்த அமரர்களை அரளி மூடாய் தலைய செய்து சிவனாரும் ஒரு செவ்வரளி மூடாகவே முளைத்து ஐந்து சொரூபங்களை ஐந்து மத்திய லிங்கங்களாக அமைத்து செவ்வரளி புஷ்பத்தில் சிவபெருமான் சிவலிங்க வடிவத்திலே போய் ஒளிந்தார். எட்டோடு எட்டு நாளாக இறைவன் இல்லாத கைலாசம் இருள்மயமாக இருக்க கண்டாள் இந்த பார்வதி.
கைலாசம் பார்வதி
ஆண்டவன் இல்லாத கைலாசம் அருளமில்லை பொருளுமில்லை.
பொருளும் இல்லை
சக்தி உமாதேவி பார்வதி அண்ணனாகிய கோபால கண்ணனை அழைக்கிறார்.
அழைக்கின்றார்.
பார்த்தார் என் பெருமான் கோபால கண்ணன்.
என்ன பார்வதி
தங்கையை பார்வதி, கைலாசத்தில் என்னம்மா நடந்தது?
சொல்லம்மா.
மானிட அரக்கன் ஒருவன் வந்தான்.
சரி
ஒரு ரூபா முறை வரம் வாங்கினார்.
சரி.
பகவானை எரிக்க போனார்.
ஐயோ பகவான் ஓடுனதெல்லாம் ஓடினாரு, உடனே ஒரு கையை பிடிச்சிட்டு ஓடி இருக்கலாம்ல.
அவர் பயந்து ஓடிட்டார். பயந்து ஓடிட்டார். அவர் ஓடுனது எனக்கு தெரியாது, இல்லை நானா பின்னால ஓடி போயிருப்பேன்.
அதனாலே அச்சுதன் கோபால கண்ணன் பார்த்தார்.
சரி.
தங்கையே, அஞ்ச வேண்டாம், அலைய வேண்டாம், அருங்கவலைப்பட வேண்டாம்.
என்ன வேண்டாம்,
ஆண்டவன் பகவான் எங்கு இருந்தாலும் உடனே நான் அழைத்து வருகிறேன் என்று எம்பெருமான் கோபாலக்கண்ணன் என்னாத எண்ணோமெல்லாம் எண்ணாத எண்ணோமெல்லாம் அவரோ எண்ணிக்கொண்டு வருவாரே.
வருகிறேன். ஆமா,
அவர் ஆயர் போல வடிவம் கொண்டு அச்சுதன் தான் என்பெருமான் ஆயிரம் பசுமாட்டை அச்சுதனார் அழைத்து கொண்டு ஆருணிய வனமதிலை என்பெருமாள் வருவாரா. அரளி கொப்பு தன்னதிலே அந்த செவ்வரளி புஷ்பத்திலே ஐயா சிவனாரை கண்டல்லவோ அந்த ஸ்ரீமனான கோபால அத்தானே பகவானே ஆயர் போல வடிவம் கொண்டு ஆடு மாட்டை பார்த்து கொள்ளோ, நான் அரக்கனை சங்காரோ செய்துவாரேன் என்று சொல்லி அச்சுதனார் என்பெருமான் கண்ணனாக போனோமானா அந்த சண்டாள வல்லரக்க இப்படியே போனோம்னு சொன்னா அதிகார பாவி அந்த அரக்க நம்மளை எரித்து சாம்பலாக்கிடுவான். அதனால உலகத்திலேயே மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. இந்த வல்லரக்கன் மண்ணுக்கு மயங்குவானா, பொண்ணுக்கு மயங்குவானா?
மயங்க மாட்டான்.
ஆனா பெண்ணை கண்டால் கட்டாயம் மயங்குவான்.
என்ன?
பெண்ணை போல வடிவம் கொண்டு போக வேணுமே என்று வருகிறாரே அச்சூதனா. மோகினியால் வடிவத்தை எடுத்து வருகின்ற பொழுது மோகினியை கண்டு மோகம் கொண்டான் அரக்கன். பெண்ணே மோகினி, உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன அரக்கனை.